ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம கதை புதையல்ல பரமார்த்த குரு கதைகள்ல வர குரங்கு வீடு தூதுங்கிற கதையை பார்க்க போறோம். குரங்கு வீடு தூது. உழைக்காம சாப்பிடணுங்கிற ஆசை பரமார்த்த குருவுக்கு ஏற்பட்டது. அதுக்காக தன்னோட புத்தி கெட்ட சீடர்களோட உட்கார்ந்து ஆலோசனை நடத்தினாரு. குருதேவா, திருட்டு தொழில் செஞ்சா என்னன்னு மட்டி கேட்டான். மாட்டிக்கிட்ட உதைப்பாங்கடான்னு மடையன் சொன்னான். அப்படின்னா ஒரு குரங்கை பிடிச்சிட்டு வந்து அதுக்கு பயிற்சி கொடுக்கலாம், எல்லா பொருளையும் திருடி கொண்டுட்டு வர சொல்லி கற்று தரலான்னு ஒரு யோசனைய சொன்னா முட்டாள். ஆஹா, அருமையான திட்டம்தான், ஆனா எப்படி குரங்க பிடிக்கிறதுன்னு பரமார்த்தர் குரு கேட்டாரு. பிள்ளையார் பிடிக்க குரங்காய் முடிஞ்சதுன்னு சொல்றாங்க தானே, அதோட பொருள் என்னன்னு மண்டு கேட்டான். நமக்கு குரங்கு வேணும்னா முதல்ல பிள்ளையார பிடிக்கணும், தானா குரங்கு வந்துரும்னு மூடன் விளக்கம் சொன்னான். இதுவும் சரிதான், இப்போயே போய் பிள்ளையார பிடிப்போம் வாங்கன்னு புறப்பட்டாரு பரமார்த்தரும் சீடர்களும். அரச மரத்துக்கு அடியில இருந்த பிள்ளையார் சிலைய குரு பார்த்தாரு. சீடர்களே, பிள்ளையார போய் கெட்டியா புடிச்சுக்கோங்கன்னு பரமார்த்தர் சொன்னார். சீடர்களும் அரச மரத்தை சுத்தி வந்து பிள்ளையார கெட்டியா பிடிச்சுக்கிட்டாங்க. அப்போ குரங்காட்டி ஒருவன் கிட்ட இருந்து தப்பி வந்த குரங்கு ஒண்ணு அங்க வந்தது. அதை பார்த்த பரமார்த்தர், சீடர்களே, இதோ குரங்கு வந்துடுச்சு, விடாதீங்க, அதை பிடிச்சுக்கோங்க பிடிச்சுக்கோங்கன்னு கத்துனாரு. மட்டியும் மடையனும் வேகமா துரத்தி போய் அந்த குரங்கை பிடிச்சிட்டாங்க. அதை பார்த்த பரமார்த்தர், இது சாதாரணமான குரங்கு இல்ல, ராமனுக்கு தூது சென்ற ஆஞ்சநேயரேதான்னு சொன்னபடி அதோட காலில் விழுந்து வணங்கினாரு. சீடர்களும் ரங்கா ரங்கா ரங்கான்னு கன்னத்துல போட்டுக்கிட்டாங்க. மடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா குரு மட்டும் சுருட்டு பிடிக்கிறாரு, ஆனா நம்மளுக்கு ஒண்ணு கூட தரமாட்டேங்கிறாரு, எப்படியாச்சும் நம்ம சுருட்டு பிடிக்கணும், நம்ம குரங்க அனுப்பலான்னு மட்டி சொன்னான். குரங்கே, எங்களோட குரு சுருட்டு பிடிக்கிறத விட உயர்ந்த ரகமான சுருட்டுக்களை எங்க இருந்தாலும் கொண்டுட்டு வான்னு முட்டாள் அதை ஏவினான். அடுத்த நிமிஷமே குரங்கு மாயமா மறைஞ்சு போனது. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா திரும்பி வந்துச்சு. அதோட ரெண்டு கையிலையும் நிறைய பட்டாசுகள் இருந்தது. அது பட்டாசு கடைக்கு போய் அங்க இருந்த பட்டாசுகளை சுருட்டுன்னு நினைச்சு தூக்கிட்டு வந்துடுச்சு. அதை பார்த்த மடையன் சொன்னபடி சுருட்டுகளை சுருட்டிட்டு வந்துடுச்சேன்னு மகிழ்ச்சியா பேசிக்கிட்ட இருந்தான். ஆஞ்சநேயா, வாழ்க நீ, வளர்க உன் திறமைன்னு முட்டாள் அதை புகழ்ந்துகிட்டு இருந்தான். பல வண்ணங்கள்ல இருந்த பட்டாசுகளை பார்த்து, நம்மளோட குருநாதர் பிடிக்கிற சுருட்டுகள் பூராவும் கருப்பு நிறம், நாம பிடிக்க போறதோ சிவப்பு, பச்சை, நீலம்னு இந்த மாதிரி பல நிறங்கள் இருக்குன்னு பெருமையா பேசிக்கிட்டா மண்டும். பட்டாசுகள்ல இருந்த திரிய பார்த்த மூடன், நெருப்பு வைக்கிறதுக்காக தனியா ஒரு திரி வச்சிருக்காங்க, அதனால்தான் இது உலகத்திலேயே சிறந்த சுருட்டுன்னு சொன்னான். சீடர்கள் எல்லாம் ஆளுக்கு ஒரு வெடிய வாயில வச்சுக்கிட்டாங்க. எல்லாரோட திரிக்கும் கொல்லிக்கட்டையால நெருப்பு வச்சா முட்டாள். ஆனந்தமா புகை விடலாங்கிற கற்பனையில சீடர்கள் மூழ்குனாங்க. அடுத்த கண்ண டமால் டுமில்னு ஒவ்வொருத்தர் வாயில இருந்த பட்டாசும் வெடிச்சது. வாய்ப்போன சீடர்கள் அச்சோ ஆஞ்சநேயா ஆஞ்சநேயான்னு அலறி உருண்டாங்க. நடந்ததை கேள்விப்பட்ட பரமார்த்தர், டேய் முட்டாள் சீடர்களே, இனிமேலாவது எனக்கு தெரியாம எந்த காரியத்தையும் செய்யாதீங்கன்னு எச்சரிக்கை செஞ்சாரு. குருவே, உங்க வேஷ்டி எல்லாம் கிழிஞ்சு போயிடுச்சு, அதனால கட்டிக்கிறதுக்கு நல்ல பட்டு துணியா அந்த குரங்க திருடிட்டு வர சொல்லுங்கன்னு சீடர்கள் சொன்னாங்க. பரமார்த்தரும் துணி திருடிட்டு வர்றதுக்காக குரங்க தூது அனுப்புனாரு. அந்த நாட்டு அரண்மனைக்குள்ளார நுழைஞ்சது குரங்கு. அரண்மனை குளத்துல குளிச்சிட்டு இருந்தா அரசன். படிக்கட்டுல அவருடைய பட்டு துணிகளும் வைர கிரீடமும் இருந்தது. யாருக்கும் தெரியாம அதை தூக்கிட்டு வந்தது குரங்கு. பட்டு துணிகளையும் வைர கிரீடத்தையும் பார்த்த குருவும் சீடர்களும் அப்படியே வாயடிச்சு போயிட்டாங்க. குரங்கே, சீக்கிரம் உனக்கு கோயில் கட்டி கும்பிடுறோன்னு மண்டு சொன்னான். பட்டு வெட்டிய குருவுக்கு கட்டி விட்டா மூடன். மகுடத்தையும் அவரோட தலையில சுட்டுனா. இப்போ உங்களை பார்த்தா முடிசூடிய மன்னரை போல இருக்கீங்கன்னு குருவை பார்த்து புகழ்ந்தான் மட்டி. மீதி இருந்த வேஷ்டிகளை சீடர்கள் கட்டிக்கிட்டாங்க. வாங்க, இந்த அரசு கோலத்திலேயே ஊர்வலம் போய் வரலான்னு பரமார்த்தரும் சீடர்களும் புறப்பட்டாங்க. தெருவுல இறங்கிய மறு கணமே அரசருடைய காவலாளிகள் குருவையும் சீடர்களையும் கைது செஞ்சாங்க. அரசரோட பொருள்களை திருடிய குற்றத்திற்காக 10 நாள் சிறை தண்டனை உங்களுக்கு விதிக்கப்பட போகிறதுன்னு தீர்ப்பு வந்தது. குருவே, மனுஷங்களாலதான் நமக்கு தொல்லைன்னு நினைச்சோம், கேவலம் ஒரு குரங்கு கூட நமக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருச்சேன்னு சீடர்கள் புலம்புனாங்க. நீதி உழைக்காம எந்த வேலையும் செய்ய முடியாது. இன்னொருத்தர் பொருளை திருடணும்னு நினைச்சா கண்டிப்பா தண்டனை கிடைக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்ததா குட்டீஸ்? பாய்.